மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக நான் களத்தில் போட்டியிடுகின்றேன் விளக்கு தொகுதி பகுதி வாழ்ந்தில் நடுக்குப்பம் அயோத்திக்குப்பம் சேப்பாக்கம் திருவள்ளேரி பகுதியில் நடுகுப்பம் அயோத்திக்குப்பம் பகுதியில் பதட்டமான பூத்துகள் இருக்கின்றது அதை பதட்டம் இல்லை என்று அதை நீக்கியிருக்கிறார்கள் பதினோரு சென்டர் இருபத்தொம்பது பூத்துகள் அது பதட்டமான பூத்துகள் இருக்கின்றது அதற்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் சிசிடிவி கேமரா நியமிக்க வேண்டும் அதே போல் சிஆர்பி போலீஸ் காவலரும் நியமிக்க வேண்டும் என்று இன்றைக்கு தலைமை தேர்தல் அதிகாரி அருமை சகோதரர் சத்ய பிரபாத் நாங்கள் மனு அளித்திருக்கின்றோம் அது உரிய நடவடிக்கை எடுக்கிறேன் என்று உறுதி என்னங்க அதாவது ஆக்சுவலாக அங்கே இருக்க டிஎம்கே பகுதி செயலாளர் மேலே ஒன்டெர் ஐஸ் போலீஸ் ஸ்டேஷனே போட்டிருக்காங்க இன்னொன்று பிஜேபி வந்து வாக்கு வாக்காளர் சேகரிப்பு முகாம் நடத்துகிறப்ப அங்கே வந்து எங்கள் இடத்துல எப்படி நீங்கள் இங்கே வந்து வா வாக்காளர் சேகரிப்பு முகாம் பண்ணலான்னு அங்கே இருக்க வட்ட செயலாளரும் மற்றவங்களும் அடிச்சிருக்காங்க இதெல்லாம் எஃப்ஐஆர் போட்டும் டிஎம்கே கவர்மெண்ட் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை இது மட்டும் இல்லை அதெல்லாம் முதல்ல வந்து அதாவது பதினோரு மையங்கள் வாக்குச்சாவடி மையங்கள் இருபத்தொன்பது பூத் இருக்கு இதெல்லாம் முதல்ல வந்து பதட்டமான ஆனால் பதட்டமானன்றதை விட ஒருபடி மேல மோஸ்ட் டேஞ்சரஸ் பூத் சென்டர்ஸ் அதெல்லாம் லோக்கல் இன்டெலிஜென்ஸும் போலீஸும் அங்கே லோக்கல் ரெவன்யூ பீப்புளும் முறையா எலெக்ஷன் கமிஷனுக்கு சொல்லலை ஆகையால் எலெக்ஷன் கமிஷன் அது பதட்டமான பூத்துல இல்லைன்ற மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நாங்க அதை மறுபடியும் சேர்க்கணும் அது வந்து பதட்டமான இல்லை அதை தாண்டி மோஸ்ட் டேஞ்சரஸ் சென்டர்ஸ் அது மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டிருக்கோம் மேல தூங்க நான் பறச்சிக்கிறேன் இல்லைங்க மொத்தம் பதினோரு சென்டர் இருபத்தொன்பது பூத் இருவத்தொன்பது பூத் நாங்க உங்களுக்கு அந்த லிஸ்ட்டை கொடுத்துடுறோம் அதாவது எஃப்ஐஆர் போட்டும் போலீஸ் நடவடிக்கை எடுக்கல ஆனா பிஜேபி காரன் தால அடிச்சிட்டு அங்க போட்டிருக்கு அண்ணா திங்கம் காரன் கை மேல கை வச்சிருந்தா கதை வேற ஆயிருக்கும் நிலைமை <faces> <faces that are the same> <tom> <fur> <-base>